திருச்சியில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சற்று முன் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ஆகஸ்ட் 12 அன்று நூலக தந்தை என்று போற்றக்கூடிய ஐயா சீர்காழியை சார்ந்த அரங்கநாதன் அவருடைய பிறந்த நாளை நூலக தினமாக கொண்டாடுவது என்பது வழக்கம். நூலக தினத்தன்று நான் சென்னையில் இருந்தேன். சென்னையிலே அந்த நிகழ்விலே கலந்து கொண்டேன் என்று சொன்னாலும், இங்கே நம்முடைய வாசகர் வட்டத்தை சார்ந்திருக்கின்ற மத்திய நூலக அலுவலர்கள் இவர்களெல்லாம் இணைந்து இன்றைக்கு அதிகப்படியான உறுப்பினர்களை சேர்த்த நூலகர்களுக்கு கேடயம் வழங்குகின்ற விழா, சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக நூலகத்துடைய மேம்பாட்டுக்கு யார் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவர்களுக்கு நன்றி பாராட்டுகின்ற விழா என்று இன்றைக்கு நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், துறையினுடைய சிஇஓ, வாசகர் வட்டத்தை சார்ந்திருக்கின்ற நிர்வாகிகள் இவர்களுடைய முன்னிலையில் இன்றைக்கு அவர்களுக்கெல்லாம் நாங்கள் அந்த கௌரவத்தை நாங்கள் கேடயங்கள் மூலமாக வழங்கியிருக்கின்றோம். தொடர்ந்து இங்கே பேசிய நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், மதுரையிலே கலைஞர் நினைவு நூலகம் அமைப்பது போன்ற ஒன்றை நீங்கள் திருச்சியிலும் அமைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த அறிவிப்பை வெளியிட்ட உடனே நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறையை சார்ந்திருக்கின்ற அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள் நம்முடைய மாவட்டத்திற்கும் உடனடியாக அதை கொண்டு வர வேண்டும் என்று ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக அவரோடு சென்று நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவரை சந்தித்து நமது மாவட்டத்திற்கு அது போன்ற ஒரு நூலகத்தை கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளும் உங்களை நாங்கள் ஈடுபடுத்திக் கொள்வோம்.
பள்ளிகள் திறப்பு வந்து செப்டம்பர் 1ன்னு சொன்னாங்க. அது குறித்த முக்கிய அறிவிப்பு வந்து வெளியாக வாய்ப்புன்னாங்க. பள்ளிகள் உறுதியா திறக்கப்படுமா, இல்ல திருப்பி தள்ளி போடுற வாய்ப்பு இருக்குங்க?
இப்போ வரைக்கும் செப்டம்பர் 1 அன்று திறப்பதில் தான் உறுதியாக அரசாங்கம் இருக்கின்றது. மாண்பு முதலமைச்சர் அவர்களும் அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதற்கு தேவையான அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் வந்து ஏற்கனவே டிபார்ட்மெண்ட் ஆஃப் பப்ளிக் ஹெல்த் வந்து ஏற்கனவே வெளியிட்டு இருக்கிறார்கள். நாங்களும் அதை ரிவ்யூ செய்து அதில் ஏதாவது புதிதாக நாங்கள் சேர்க்க வேண்டுமா அல்லது அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் பப்ளிக் ஹெல்த் சொன்னதே அப்படியே ஃபாலோ பண்ணலாமா என்கிற முடிவில் தான் இருக்கின்றோம். ஆக அந்த வகையிலே எவ்வளோ டிஸ்டன்ஸ் விட்டு உட்கார வேண்டும், மாஸ்க் அணிய வேண்டும் மாணவர்கள், 50% மாணவர்கள் ரொட்டேஷன் பேசிஸில் பள்ளிகளுக்கு வர வேண்டும், அவருக்கு தேவையான அந்த கிருமி நாசினிகள் ஒவ்வொரு பள்ளிக்கூடமும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். ஆசிரியர்.